நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்போர்ட் பண்ணுறதா இருந்தால் அந்த லைக்ஸ் பட்டனை தட்டி விட்டு போங்க, எனக்கு சப்போர்ட்டாக இருக்கும். இப்போ என்ன செய்தி பார்க்க போகிறோம்னு கேட்டீங்கன்னா, ஆட்சிக்கே வேட்டு வச்சு அண்ணாமலை கேட்ட 6 கேள்விகள், முத்து முத்தான கேள்விகள். இது வரைக்கும் திமுக கிட்ட இருந்து பதிலே வரலன்னா பார்த்துக்குங்களேன். இந்த கேள்வியை பார்த்த பிறகு வாயடைச்சு போயிருக்கிறாங்கன்றது நாம எடுத்துக்கலாம். ஏன்னா முதல்வருக்கு தான் இந்த கேள்வி கேட்டிருக்காரு அண்ணாமலை. முதல்வர் பதில் சொல்ல போறதில்லை, அமைச்சர் பெருமக்கள் தான் பதில் சொல்லணும், அவங்க தான் சொல்லுவாங்க. அவங்க கூட பதில் சொல்ல முடியலன்னா அந்த கேள்வி திமுகவுக்கு எந்த அளவுக்கு நெருக்கடியை தந்திருக்கும் அப்படின்றத நீங்க புரிஞ்சுக்குங்க. திடீர்னு எதற்காக திமுக ஆட்சிக்கு வேட்டு வைக்கின்ற அளவுக்கு அண்ணாமலை அவர்கள் ஒரு 6 கேள்வியை கேட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு என்ன கேட்பீங்க. ஏன்னா சட்டப்பேரவை கூட்டத்தொடரானது நடந்து முடிந்தது, போதிய நிதி இல்லை அப்படின்னு தங்கம் தென்னரசு அவர்கள் வந்து குற்றச்சாட்டு வச்சாரு. மத்திய அரசாங்கத்தை நோக்கி ஒரு 10 கேள்வியை நம்முடைய நிதியமைச்சர் அவர்கள் வந்து கேள்வி எழுப்பியிருக்கிறாரு. அதனால நம்ம முதலமைச்சரை பொறுத்த வரைக்கும் தங்கம் தென்னரசுக்கு மட்டுமே ஒரு 10 கேள்விகள் மத்திய அரசாங்கத்துக்கு எதிராக எழல, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த மக்களுக்குமே வந்து மத்திய அரசாங்கத்தை பார்த்து கேட்கக்கூடிய ஏகப்பட்ட கேள்விகள் இருக்குது. நமக்கும் ஒரு 10 கேள்வி இருக்குதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு தங்கம் தென்னரசுக்கு போட்டியாக நம்ம முதலமைச்சர் ஐயா அவர்களும் பாஜக அரசாங்கத்துக்கு எதிராக ஒரு 10 கேள்வியை கேட்டிருக்கார். மொத்தத்தில் 20 கேள்விகள். இந்த 20 கேள்விகளுக்கு தான் அண்ணாமலை அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அறிக்கை வெளியிட்டு விரிவாக பதிலளித்திருக்கின்றார். கூடுதலாக திமுக அரசாங்கத்துக்கும் ஒரு 6 கேள்வியை கேட்டிருக்கிறாருங்க. அந்த கேள்விகளுக்கு இன்னும் பதில் கிடைக்கல. நியாயமா இன்னைக்கு பாஜக மாநில தலைவர் இருக்கக்கூடிய நயினார் நாகேந்திரன் அவர்கள் தான் பதிலளிச்சிருக்கணும். ஆனா திமுக எதிர்ப்புல முதலிடத்தில் இருக்கக்கூடிய அண்ணாமலை வந்து பார்த்தீங்கன்னா திமுகவினுடைய தலைவராகவும் முதலமைச்சராக இருக்கக்கூடிய அவருக்கு 6 கேள்விகளை கேட்டிருக்காரு. அது மட்டும் இல்லை, இப்ப முதலமைச்சர் கேட்டிருக்கின்ற கேள்வியை பொறுத்த வரைக்கும் அண்ணாமலை அவர்கள் தலைவராக இருக்கின்ற போது நிகழ்ந்த சம்பவங்களை தொகுத்திருக்கின்றார். அதனால அண்ணாமலை அவர்கள் இந்த கேள்விகளுக்கெல்லாம் பதிலளிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கின்றார். நயினார் நாகேந்திரன் அவர்கள் பதிலளித்தால் இங்கிருக்கின்ற ஊடகமானது கண்டுகொள்வதே கிடையாது. திமுக எதிர்ப்புல அண்ணாமலை காட்டின தீவிரம் நயினார் நாகேந்திரனிடத்துல கிடையாது. அவர் எல்லோரையும் அரவணைக்கின்ற மாதிரி இருக்கிறாரு, எல்லோருக்கும் நாகரிகமாக பதிலளிக்கின்றவராக இருக்கின்றாரு. ஸோ அதனால நயினார் நாகேந்திரன் அவர்கள் இதுக்கு பதிலளித்தா கூட அண்ணாமலை காட்டமாக தெரிவிக்கின்ற கருத்து மாதிரி அவர் தெரிவிப்பாரா என்பது தெரியாது. அதனால் ஊடகத்தை பொறுத்த வரைக்கும் பரபரப்பாக இருந்தால் தான் பேசுவாங்க. ஆனால் அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் காட்டமான பதில்களும் கருத்தான 6 கேள்விகளும் கேட்டிருக்காங்க. இப்போ திடீர்னு திமுக வந்து பார்த்தீங்கன்னா எதற்காக பாஜக பார்த்து கேள்வி கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினைப்பீங்க.
சிம்பிளுங்க. சட்டப்பேரவை கூட்டத்தொடரானது நடந்து முடிந்ததுங்க. அந்த கூட்டத்தொடரில் தமிழகத்துக்கென்று சிறப்பு திட்டங்களை முதலமைச்சர் அவர்கள் அறிவிக்கவே இல்லைங்க. மழை காலம் தொடங்கிடுச்சுங்க. இந்த மழை காலத்துக்கு தமிழக அரசாங்கமானது என்ன பண்ண போதுங்க? அதுக்கு எவ்வளோ நிதிங்க ஒதுக்கப்பட்டிருக்குது தெரியாது. அறுவடையானது நடந்து முடிந்திருக்கிறது. எங்கே பார்த்தாலும் சாலை ஓரத்தில் நெற்களானது குவிச்சு வச்சிருக்காங்க. நெல் கொள்முதல் பற்றி பேசவே இல்லைங்க. எவ்வளோ ஈரப்பதத்தில் நெல் கொள்முதல் பண்ண போகிறோன்னு சொல்லவே இல்லைங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த நெல்லை கொள்முதல் பண்ணி எங்கே பாதுகாக்க போகிறோம் அப்படின்னு சொல்லலைங்க. மொத்தத்தில் விவசாயிகளுக்கோ இல்லை வேலை செய்கிறவங்களுக்கோ அதெல்லாம் விடுங்க, துப்புரவு பணியாளர்கள் என்று பெயர் வச்ச நம்முடைய முதலமைச்சர் ஐயா அவர்கள் அவங்களுக்கு சோறு வச்சாரான்னு தெரியல. ஏன்னா 75 நாட்களாக துப்புரவு பணியாளர்கள் வந்து பார்த்தீங்கன்னா போராடிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அவங்களுக்கான விடிவு காலம் பிறக்கல. அவங்கள நேற்றும் கைது பண்ணியிருக்காங்க. துப்புரவு பணியாளர்களை பொறுத்த வரைக்கும் 75 நாளாக போராடிக்கிட்டு இருக்கோம், தீபாவளி கூட கொண்டாட முடியாது, 75 நாளாக வேலைக்கே போல. மொத்தமாக என்னுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு கூட தீபாவளிக்கு பட்டாசு கூட வாங்கி கொடுக்க முடியாது. இந்த அரசாங்கத்துக்கு ஓட்டு போட்டோம், கடைசியில் எங்களை நடுத்தெருவில் விட்டுடுச்சு. போராட்ட காலத்திலே இருந்து தீபாவளியை தொலைச்சிட்டோம். குழந்தைகளுக்கோ இல்லை புருஷன்மார்களுக்கோ நாங்கள் என்ன பதில் சொல்றது அப்படின்னு பெண்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கதறாங்க கைதாகின்ற போது. ஸோ துப்புரவு பணியாளர்கள் போராடிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் போக்குவரத்து ஊழியர்கள் தீபாவளி நெருக்கத்தில் பயங்கரமாக நெருக்கடி கொடுக்குறாங்க. ஏன்னா கொடுத்த போனஸும் பத்தல, சம்பள உயர்வும் அதிகரிக்கல, அதை தாண்டி புதுசாக தொழிலாளர்கள் வந்து பார்த்தீங்கன்னா வேலைக்கு எடுக்கல. அதே மாதிரி வந்து பர்மனெண்ட் பண்ணாத டெம்பரரி தொழிலாளர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. புதுசாக பேருந்து வாங்கலை, புதிய தடத்தில் பேருந்து விடலை. இவ்வளோ பிரச்சனைகள் தமிழகத்தில் கொட்டி கிடக்குது. இப்படி கொட்டி கிடக்கின்ற போது இதையெல்லாம் எப்படி சமாளிப்பது? இந்த பேருந்து விஷயங்களா இருக்கலாம், அரசு ஊழியர்களுடைய வேலை பிரச்சனையாக இருக்கலாம், இவற்றையெல்லாம் தீர்வு காணும் விதமாக இந்த சட்டப்பேரவை கூட்டத்தொடர் நடந்தது இல்லையா, அதில் ஏதாவது அறிவிப்பாங்கன்ட்டு எதிர்பார்த்தாங்க. ஆனால் அறிவிப்பு எதுவுமே இல்லைங்க. அது மட்டும் கிடையாது, ஏதாவது புதிய திட்டத்தை தான் மக்களும் எதிர்பார்ப்பாங்க. இல்லை வாக்குறுதி கொடுத்த திட்டத்தையாவது இந்த சட்டப்பேரவை கூட்டத்தொடரில் அமுல்படுத்த போகிறோம், இவ்வளோ நிதி ஒதுக்கியிருக்கோம் அப்படின்னா சொல்லுவாங்கன்னு எதிர்பார்த்தாங்க. ஆனால் ஸ்பெஷலான திட்டங்களும் இல்லை, கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்ற போகிற இதை அதுவும் அறிவிக்கப்படவே இல்லை. மகளிர் உரிமை தொகையானது இன்னொரு 28 லட்சம் பேருக்கு கொடுக்க போகிறோம் அப்படின்னு தான் சொல்லியிருக்கிறாங்க. அதை தாண்டி MM பாஷா என்று தான் நினைக்கிறேன், ஓய்வு பெற்ற நீதியரசர், அவர் தலைமையில் ஆணவ படுகொலை நடப்பதை தடுப்பதற்கு ஒரு குழுவை போட்டிருக்காங்க. அவங்க வந்து பரிந்துரைப்பாங்க. இதை தவிர இந்த சட்டப்பேரவையில் அதிமுக திமுக சண்டை போட்டது தான். அதிமுக காரங்க 525 வாக்குறுதி கொடுத்து நாட்டு மக்களுக்கு 10% வாக்குறுதி மட்டும் நிறைவேற்றி மொத்தமாக அல்வா கொடுத்தது தான் திமுக அரசாங்கம் சாதனை என்று சொல்லிவிட்டு உருட்டுக்கடை அல்வா தான் வந்து ஃபேமஸ் ஆச்சு. மொத்தத்தில் இந்த சட்டப்பேரவை கூட்டத்தொடரானது எதுக்கு நடந்தது, ஏன் நடந்தது, அதில் என்ன திட்டங்கள் அறிவிச்சாங்க, எதுவுமே தெரியலிங்க. அதனால் மக்களை பொறுத்த வரைக்கும் இந்த சட்டப்பேரவை கூட்டத்தொடரில் பெருத்த ஏமாற்றம். இந்த சட்டப்பேரவை கூட்டத்தொடரில் பெருத்த ஏமாற்றம் அடைந்ததை மக்கள் ஏற்றுக்குவாங்களா? ஆனால் அதை ஏற்றுக்கொள்ள வைக்கணும். அப்புறம் என்ன பண்ணணும்? மத்திய அரசாங்கத்தை நோக்கி கை காட்டணும். கொடுக்க வேண்டிய நிதியை கொடுக்கல, எவ்வளோ பேலன்ஸ் இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மீது பழி போடணும். அதற்காக தான் நிதி அமைச்சரை பொறுத்த வரைக்கும் 10 கேள்விகளை கேட்டிருக்காரு. அது மட்டும் இல்ல, 2 நாளா திமுகவுக்கு பெரிய நெருக்கடியை தரக்கூடிய ஒரு சம்பவம் டிவியில வெளிவந்து கொண்டு இருக்குதுங்க. அதற்கு திமுக தரப்பிலிருந்து யாரும் பதில் சொல்லல. என்னையா உங்க ஆட்சி நடக்கின்ற போது இதெல்லாம் நடந்திருக்குதே, பதில் சொல்லுங்க அப்படின்னு கேட்டா, இதுக்கும் அரசாங்கத்துக்கு என்னங்க சம்பந்தம்? நீதிமன்றம் தாங்க ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீமை போட்டுச்சு, நீங்க கேள்வி கேட்கறதா இருந்தா நீதிமன்றத்தை தான் அவங்க போய் கேட்கணும் அப்படின்னு சொல்லிவிட்டு இதை மடைமாற்றி விட்டார்கள். அப்படி என்ன திமுக அரசாங்கத்தை நோக்கி கேள்வி எழுப்பிட்டு இருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது, இந்த கரூர் சம்பவம் இருக்கு இல்லையா, இந்த வழக்கை சிபிஐக்கு மாத்திட்டாங்க. சிபிஐ அதிகாரிகளும் வந்து கரூரில் இருக்கக்கூடிய பொதுப்பணித்துறையினுடைய அலுவலகத்தில் வந்து தங்கியிருக்கிறாங்க. அந்த தருணத்தில் ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீமில் இருந்த ஆதாரங்களையும் ஆவணங்களையும் கரூர் வழக்கு தொடர்பாக கொடுத்துருக்கிறாங்க. ஆனால் எல்லாமே கொடுத்துட்டாங்களா என்று பார்க்கின்ற பொழுது சில சந்தேகங்கள் எழுப்புகின்ற விதமாக ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீமினுடைய அலுவலகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சில ஆவணங்கள் கொளுத்தப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, ஒரு பென்டிரைவானது எரிக்கப்பட்டிருக்கிறது. முன்பக்கம் சில ஆவணங்கள் எரிக்கப்பட்டிருக்குதான். அதே மாதிரி அலுவலகத்துடைய தெற்கு பகுதியினுடைய பின்புறத்தில் சில ஆவணங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எரிக்கப்பட்டிருக்குதான். சிபிஐ கிட்ட வழக்கை மாற்றின பிறகு ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீமானது எதற்காக இந்த முக்கிய ஆவணங்களை எரிச்ச மாதிரி பல காகிதங்களை தூள் தூளாக கிழிச்சு கொளுத்திருக்கீங்க? பென்டிரைவ் எதற்காக எரிக்கணும் அந்த காகிதத்துடனே சேர்த்து? கரூர் வழக்கு தொடர்பாக பல முக்கிய ஆவணங்களை எரிச்சிங்களா, ஆதாரங்களை எரிச்சிங்களா, இல்லை ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீமானது கரூர் சம்பவத்தில் என்ன ஒரு உண்மையை கண்டறிந்தீங்க? ஏன் அது சிபிஐக்கு போகக்கூடாது என்று மறைச்சிங்களா? எதனால் இது நடந்தது அப்படின்ற கேள்வியை எல்லாருமே எழுப்பிக்கிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா தேவையில்லாத பேப்பரு அப்படின்னு நீங்கள் நினச்சிருந்தீங்கன்னா, அதாவது ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீமானது சிபிஐ கிட்ட வழக்கு மாற்றத்துக்கு முன்பாக எரிச்சிருக்கலாமே, ஏன் சிபிஐ கிட்ட சில ஆவணங்களை கொடுத்து விட்ட பிறகு இதை எரிக்கிறீங்க அப்படின்ற டவுட் இருக்குதுங்க. இது மீடியாவில் வந்துடுச்சு. அப்போது கரூர் சம்பவத்தில் ஏதோ ஒரு சதி நடந்திருக்கிறது. இல்லைனா ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீமானது, அதாவது சென்னை உயர்நீதிமன்றம் போட்ட உடனே களத்துக்கு சென்று எதையோ கண்டுபிடிச்சி எடுத்திருக்கிறாங்க. அது சிபிஐ கிட்ட சிக்கிவிடக்கூடாது என்பதற்காக தான் இப்போ கொளுத்திருக்கிறாங்க அப்படின்றது எல்லாருடைய சந்தேகமாக இருக்குது. இந்த சந்தேகத்தை தெளிவுபடுத்த வேண்டியது தமிழக அரசாங்கம். ஆனால் தெளிவுபடுத்துமா என்பது பற்றி நமக்கு தெரியலைங்க. இது தமிழக அரசாங்கத்துக்கு பெரும் கரும்புள்ளி. இப்போ திடீர்னு இதை பற்றியெல்லாம் மக்கள் பேசுனாங்கன்னா அது ஆட்சிக்கு ரொம்பவே சிக்கலுங்க. அதனால மத்திய அரசாங்கத்தை நோக்கி நம்ம திசை திருப்பி விட வேண்டும். வழக்கமான திசை திருப்பல். அது மட்டும் கிடையாது, இந்த தீபாவளிக்கு வெள்ளிக்கிழமையில இருந்தே வந்து மக்கள் சாரசாரையாக சொந்த ஊருக்கு கிளம்பிட்டாங்க. ஆனால் வெள்ளிக்கிழமையில இருந்தே பஸ்ஸு கிடைக்கலைங்க கிளாம்பாக்கத்தில்.
அதனால் என்ன பண்ணுவாங்க? தென் மாவட்டமாக இருக்கலாம், இல்லை ஆந்திரா பக்கமாக இருக்கலாம், இல்லை கர்நாடகா பக்கமாக இருக்கலாம், எந்த பக்கமாக இருந்தாலும் சரி கிளாம்பாக்கம் வரணும். கிளாம்பாக்கத்தில் தான் பேருந்து. அதனால் என்ன பண்ணுறது? பேருந்து கிடைக்கல. மக்கள் கேள்வி எழுப்பிடக்கூடாது. ஏன்னா இப்போ ஊடகத்தை பொறுத்த வரைக்கும் தேர்தல் நெருக்கத்தில் திமுக மீது என்ன பழி வேணாலும் போடுவாங்க. அதனால் ஊடகத்தினுடைய எண்ணத்தை திசை திருப்ப வேண்டும். அதே மாதிரி மக்களுடைய எண்ணத்தை திசை திருப்ப வேண்டும். ஒன்று, கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஆடல் பாடல் நிகழ்ச்சி வச்சுருவோம். ஆனு வாயை பொழந்துக்கிட்டு பார்த்துருவாங்க. ஏன்னா நம்ம தமிழ்நாட்டில் தான் வந்து சினிமா மோகமானது அதிகரித்து இருக்கிறது. அதனால குத்தாட்டம் போட்டாங்கன்னா குதூகலம் ஆயிடுவாங்க என்பதற்காக கிளாம்பாக்கத்துக்கு பேருந்து நிலையத்தில் ஆடல் பாடல் நிகழ்ச்சி வச்சுட்டாங்கன்னு வச்சுங்க. ஆனாலும் பேருந்து இல்லாமல் கஷ்டப்படுறது மக்களுக்கு நல்லாவே தெரியுதுங்க. அதுலேயும் மக்களை பொறுத்த வரைக்கும் பேட்டி அளிக்கிறாங்க. என்ன பேட்டி அளிக்கிறாங்க கேட்டீங்கன்னா, ரிசர்வேஷன் எவன் பண்ணானோ அவனுக்கு மட்டுமே சீட் இருக்குது, அவனுக்கு மட்டுமே பேருந்து இருக்குது. ஆனால் மற்றவங்க எந்த பேருந்துல ஏறுறது, எப்படா போய் சேர்றது என்று தெரியாமல் இங்கே உட்காந்துருக்கோம். இவங்க போடுகின்ற ஆடல் பாடலை நாங்கள் பார்க்கணுமா? ஆடல் பாடலுக்கு செலவழிக்கின்ற காசை எடுத்து பேருந்து விட்டுருக்கலாம், இல்லை வாடகைக்கு பேருந்து எடுத்திருக்கலாம், நின்று இருக்கின்ற பேருந்தை ரெடி பண்ணியிருக்கலாம். போதிய பேருந்தை ஏற்பாடு பண்ணாம ஆடல் பாடலா எங்களுக்கு தேவையா? நாங்கள் ஊட்ட போய் பார்க்க தேவையில்லையா? திருவிழா கொண்டாட தேவையில்லையா? குழந்தை குட்டிகளோடு உட்கார தேவையில்லையா? பேருந்துலேயே வந்து தீபாவளியோ இல்லை பஸ் ஸ்டாண்ட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா தீபாவளியை நாங்கள் கழிச்சிருதா அப்படின்னு கேள்விகள்லாம் இந்த தமிழக அரசாங்கத்தை நோக்கி பல பேரும் வச்சுட்டு இருக்காங்க. இப்படி தமிழகம் முழுவதுமே வந்து பார்த்தீங்கன்னா பல பிரச்சனைகள் தலை தூக்கி இருக்குது இந்த பண்டிகை நேரத்தில். இதெல்லாம் திசை திருப்ப வேண்டும் என்றால் நமக்கு கிடைச்சா ஒரு அடிமை, அவன் யாரான்னு கேட்டால் மத்திய அரசாங்கம். அதனால மத்திய அரசாங்கத்தை நோக்கி நம்ம முதலமைச்சர் ஐயா அவர்களும் தங்கம் தென்னரசு அவர்களும் 10 10 கேள்விகள் வச்சிருக்காங்க. அதுக்கு தான் அண்ணாமலை அவர்கள் பதிலளித்து விட்டு அதிரடியாக 6 கேள்விகளை கேட்டிருக்காரு. ஏயா பாம்பை வெளியே விட மாட்டேயா, எல்லாத்தையும் சொல்ற அண்ணாமலை அவர்கள் அப்படி என்ன கேள்வி கேட்டாரு அப்படின்னு தான் கேட்குறீங்க. அந்த கேள்வியை தெரிந்து கொள்வதற்கு முன்பாக நம்ம முதலமைச்சர் ஐயா அவர்களும் தங்கம் தென்னரசு அவர்களும் என்ன கேள்வி கேட்டாங்க அப்படின்றத நான் பார்த்து படிக்கிறேன். முதல்ல அதை நம்ம வேகமாக பார்த்துடலாம். மழை வேற பயங்கரமாக தூறுது, செல்போனை பார்த்து படிக்க முடியுமா என்னன்னு தெரியல. இருந்தாலும் முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்றேன். நம்முடைய நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்கள் முதல் கேள்வியாக மாநிலங்களை கலந்தாலோசிக்காமல் ஜிஎஸ்டி சீர்திருத்தம், கோஆபரேட்டிவ் பெடரலிசம் என்று நீங்களாம் முழங்குனீங்களே, அதெல்லாம் வெற்று முழக்குமா, கூட்டாட்சி தத்துவம் கிடையாதா அப்படின்னு கேட்டவர், புதிய கல்விக் கொள்கை, இந்தி திணிப்பு இவையெல்லாம் தமிழ்நாட்டு மக்களுக்கு மாற்றாந்தாய் மனப்பான்மையுடன் கொண்டு வந்து சேர்க்குறீங்களே, இது நியாயமா அப்படின்னு கேட்டவர், ஊபி, குஜராத், மகாராஷ்டிராவுக்கு அளிக்கப்படும் சாலை திட்டங்களை தமிழ்நாட்டுக்கு ஏங்க கொடுக்க மாட்டீங்க? புதிய ரயில்வே திட்டங்களுக்கு நிதி ஒதுக்குவதில் தென்னக ரயில்வேக்கு மட்டும் ஏன் பாரபட்சம்னு கேட்குறாங்க. அப்போது ரயில்வே திட்டங்களுக்கு தென்பகுதியில் அதிகமான காசை ஒதுக்கலையா? அண்ணாமலை அதுக்கு பதில் சொல்லியிருக்கிறார். மதுரை, கோவை மெட்ரோ ரயில் திட்டங்களுக்கு அனுமதி தர ஏங்க இவ்வளவு காலதாமதம் கேட்குறாங்க. அதுக்கு அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் நீங்கள் நிலத்தை எடுத்து கொடுக்கல, ரெண்டாவது சரியான வரைவு திட்டத்தை கொடுக்கல அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு.
தமிழ்நாடு அரசின் நிதியில் கட்டப்படும் வீடுகளுக்கு பிரதமர் பெயர் எதற்காக? மத்திய அரசாங்கமானது வீடு கட்டுறதுக்கு துட்டே தரலையா, தமிழக அரசாங்கம் மொத்தமாக பணத்தை கொடுத்துருதா அப்படின்னு பார்க்கும்போது 60-40 என்ற அடிப்படையில் தான் மத்திய மாநில அரசாங்கம் சேர்ந்து தான் அந்த வீட்டை கட்டி கொடுக்குறாங்க. ஆனால் எதற்காக பிரதமர் பெயருன்னு கேட்குறாரு. 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டத்துக்கு வழங்க வேண்டிய நிதி 975 கோடி எங்கே அப்படின்னு நிதியமைச்சர் கேட்டுருக்காரு. அதே மாதிரி ஓய்வூதிய திட்டத்துக்கு வெறும் 200 ரூபாய் தரீங்களே, ஆனால் தமிழ்நாடு அரசு 1200 ரூபாய் வழங்குகிறது. ஏன்னா பென்ஷன் திட்டம் அப்படி தான் வடிவமைக்கப்பட்டிருக்குது, அதை ஒத்துக்கின்னு தான் நீங்கள் கையெழுத்து போட்டிருக்கீங்க. அப்புறம் ஜல்ஜீவன் திட்டத்தில் தமிழ்நாட்டுக்கு சேர வேண்டிய 3700 கோடி நிதி இன்னும் ஏன் வழங்கப்படவில்லை? இது சாதாரணது. எப்படின்னு கேட்டீங்கன்னா, கான்ட்ராக்ட் எடுக்கிறவன் ரோடு போட்டு பிறகு தான் முதல் பாதி முடிச்சிட்டம்பா காசு கொடுப்பான்னு கேட்பாங்க. அதே மாதிரி தான் இது. நாட்டின் மக்கள் தொகையில் தமிழ்நாட்டு மக்கள் தொகை எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா 6%. ஆனால் நமக்கு நிதி கொடுப்பது பார்த்தீங்கன்னா 4% தான். அப்போ மீதி அப்படின்னு தங்கம் தென்னரசு அவர்கள் 10 கேள்வி கேட்டிருக்காரு. தப்பாக நினைக்காதீங்க, மழை செம்மையாக அடிக்குது. தங்கம் தென்னரசு அவர்கள் கேட்ட 10 கேள்விக்கும் முதலமைச்சர் கேட்ட அந்த 10 கேள்விகளுக்கும் அண்ணாமலை அவர்கள் விரிவான பதிலளிச்சிருக்கிறாரு. அதெல்லாம் இப்போது பேச முடியாது. நேரம் வருகின்ற போது முதலமைச்சர் கேட்ட கேள்வி என்ன, அதுக்கு அண்ணாமலை அவர்கள் என்ன பதில் சொன்னார் என்று இன்னும் கூட விரிவாக பார்க்கலாம். ஆனால் இப்போது அண்ணாமலை கிடுக்குப்பிடி கேள்வி கேட்டிருக்காரு. அந்த கேள்விகளை 6 மட்டும் நான் இங்கே சொல்லி இந்த வீடியோவை நான் முடிச்சிடுறேன். முதலாவது கேள்வி அண்ணாமலை என்ன கேட்குறாருன்னு கேட்டிங்கன்னா, ஏன்பா 2023 2024ஆம் ஆண்டு சிஏஜி அறிக்கையின்படி 1540 திட்டங்களுக்கு ஒதுக்கப்பட்ட 14,808 கோடி ரூபாய் நிதி செலவிடப்படாமல் வீணாகி இருக்குது, எங்கே போச்சு அது அப்படின்னு கேட்டிருக்காரு. ரெண்டாவது கேள்வி, 2023 2024ஆம் ஆண்டு மக்களிடம் வசூலிக்கப்பட்ட மின்சார வரி 1985 கோடி ரூபாய். இதில் 507 கோடி ரூபாய் டான்ஜெட்கோ நிறுவனம் ஒருங்கிணைந்த நிதி செலுத்தாமல் மடைமாற்றியது ஏன்? வந்த பணத்தை டான்ஜெட்கோ நிறுவனத்துக்கு குறிப்பிட்ட அளவு கொடுத்துருக்கணும். ஆனால் வந்த ஒட்டுமொத்தமான கூடுதலான மின் கட்டணத்தை வேற ஒரு திட்டத்துக்கு அப்படியே மடைமாற்றிட்டாங்களாம். அப்போது இதெல்லாம் என்ன சொல்கிறான்னு கேட்டிங்கன்னா, எதுக்கு எதுக்கு நிதி போனோமோ அதுக்கெல்லாம் நிதி போல, அப்போது எங்கே போயிருக்குது, ஊழல் செஞ்சுருக்கீங்களா அப்படின்னு சொல்ல வராருங்க மறைமுகமாக. மூணாவது கேள்வி என்னன்னு கேட்டீங்கன்னா, 2021 2022 முதல் 2023 2024 வரையான 3 ஆண்டுகளில் மத்திய அரசிடம் பெற்ற ஜிஎஸ்டி இழப்பீட்டுத் தொகை 28,024 கோடி ரூபாயில் 10% உள்ளாட்சி அமைப்புகளுக்கு வழங்க வேண்டும் என்பது மாநில திட்டக்குழுவினுடைய பரிந்துரை. ஆனால் இவை வழங்கப்படவில்லை. மத்திய அரசாங்கமானது ஜிஎஸ்டி இழப்பீட்டுத் தொகையை கொடுக்குது, அதில் உள்ளாட்சி அமைப்புகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 10% நிதி ஒதுக்கணுமா, ஆனால் அந்த நிதியை ஒதுக்கவே இல்லையா. ஏன் இது அண்ணாமலை கேட்குறான்னு கேட்டிங்கன்னா, உள்ளாட்சி அமைப்புகளுக்கு 10% நிதி ஒதுக்கி இருந்தால் தான் அங்கே தெருவில் வந்து பார்த்தீங்கன்னா பள்ளம் இருந்தால் மூட முடியும், வாய்க்கால் எடுக்க முடியும், லைட்டு போட முடியும், குடிநீரை கொடுக்க முடியும், உள்ளூர் சுகாதாரத்தை மேம்படுத்த முடியும். ஆனால் தமிழக அரசாங்கமானது வந்த ஜிஎஸ்டி எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணிச்சுன்னு தெரியல. 10% நிதியை கூட உள்ளாட்சி அமைப்புகளுக்கு கொடுக்கறது இல்லை. அப்போ அவனுங்க வந்து பார்த்தீங்கன்னா மக்களே என்ன பதில் சொல்லுவாங்க? நாலாவது என்னன்னு கேட்டீங்கன்னா, மக்களை ஏமாற்றி வாக்குகளை பெறத்துக்காக 511 வாக்குறுதி கொடுத்தீங்க. அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு மாவட்டத்திலும் போய் இந்த மாவட்டத்துக்கான பிரச்சனை இது இருக்குது, இதையும் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் செய்து தருவோம் அப்படின்னு சொல்லிட்டு தனித்தனியாக மாவட்டந்தோறும் வாக்குறுதி கொடுத்தாங்களாம். ஆனால் இப்போ எந்த வாக்குறுதியும் நிறைவேற்றவில்லையா, 10% வாக்குறுதி தான் நிறைவேற்றிருக்கின்றார்களாம். இந்த மாதிரி வாக்குறுதியை நிறைவேற்றாம தேர்தல் வந்து சந்திக்கிறீங்களே, உங்களுக்கு வெக்கமா இல்லையா அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் வந்து கேட்டிருக்காருங்க. அஞ்சாவது, நாங்கள் ஆட்சிக்கு வந்தோம்னா தமிழ்நாட்டினுடைய கடன் சுமையை குறைச்சிருவோங்க. ஏன்னா அதிமுக ஆட்சியில் 5 லட்சம் கோடி ஆகிப்போச்சு, என்ன பண்றதுங்க, கடன் அதிகரிச்சுட்டே இருந்தால் மக்களுக்கான திட்டங்களை கொடுக்க முடியாதுங்க அப்படின்னு சொன்னவங்க இப்போ ஆட்சிக்கு வந்து 4 வருஷத்துல 5 லட்சம் கோடி கடன் வாங்கிட்டாங்களாம். அப்படியே டபுள் ஆகிடுச்சான். அதனால கடன் வாங்கி என்னையா பண்ணீங்க அப்படின்னு கேள்வி கேட்கிறாரு. வாங்கின கடன் எல்லாம் யார் வீட்டுக்கு போயிருக்குது என்பதுதான் மறைமுகமான கேள்வி அண்ணாமலை. அதே மாதிரி தமிழகத்தில் மத்திய அரசாங்க திட்டங்களில் நடக்கும் ஊழல்களை ஊக்குவிக்கும் விதமாக தமிழக அரசு கள்ள மௌனத்தில் இருப்பது ஏன்? மத்திய அரசாங்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஜல்ஜீவன் திட்டம் கொடுக்குறாங்க. ஆனால் அந்த ஜல்ஜீவன் திட்டம் என்பது வீடுகளுக்கு தண்ணீர் கொடுப்பது. நீ வந்து எனக்கு இவ்வளோ லஞ்சம் கொடுத்தேன்னா உன் வீட்டுக்கு தண்ணி கொடுப்பேன், குழா கனெக்ஷன் போடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஏமாத்துறாங்களாம். ஆனால் இதை ஏன் தடுக்காம தமிழக அரசாங்கம் வந்து வேடிக்கை பார்க்குது அப்படின்னு அண்ணாமலை கேட்குறாரு. கடைசியில் என்ன சொல்றாருன்னா, இவற்றுக்கெல்லாம் பதிலளிக்க முதலமைச்சர் திரு mkstalin அவர்களுக்கு திராணி இருக்கிறதா? அடுத்த முறை வந்து நீதிமன்றத்திலோ மக்கள் மன்றத்திலோ திமுக அசிங்கப்படுகின்ற பொழுது 60 ஆண்டு கால பழைய மடைமாற்ற கதைகளை கொண்டு வராமல் புதிதாக சிந்தித்து ஏதாவது கொண்டு வர கேட்டுக்கொள்ளுகின்றோம். ஏன்னா இவ்வளோ அறிவாளிபூர்வமான கேள்வி. நிதி எங்க போச்சுன்னு தெரியல, எல்லாம் ஊழலா போச்சா இல்லை ஒட்டுமொத்தமாக வீண் செலவு செஞ்சிருக்கீங்களா, எதுவுமே தெரியல. ஆட்சிக்கு வந்ததுலேருந்து நிர்வாக செலவு ஆனது கூடி இருக்குன்னு சொல்றீங்க, முதலீடு பண்ணவே இல்லை தமிழக அரசாங்கம். மத்திய அரசாங்கம் எவ்வளோ நிதி கொடுத்துருக்குது, இத்தனை ஆண்டு காலம் நிதி கொடுக்கல அப்படின்னு சொன்னீங்கல்ல, இப்பெல்லாம் நிதி கொடுத்துருக்குது. ஆனால் இவற்றை பற்றியெல்லாம் தமிழக அரசாங்கமானது சிந்திக்கவே இல்லை. உண்மைகள் இருக்கின்ற போது மூடி மறைக்கிறாங்க. இதெல்லாம் மூடி மறைப்பதற்கு வழக்கமாக இந்தி திணிப்பு, சமஸ்கிருதம் திணிப்பு இப்படின்னு ஏகப்பட்ட பொய்கள் ஏற்கனவே சொல்லப்பட்டது. அதையே இப்போ வந்து கொண்டாந்து சொல்லாதீங்க, புதுசாக ஏதாவது சிந்திச்சு சொல்லுங்க அப்படின்னு கேட்டிருக்காரு. நம்ம முதலமைச்சர் ஐயா அவர்கள் வந்து பிஜேபியை பார்த்து ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. அந்த கேள்விக்கான விடை மட்டும் அண்ணாமலை சொல்கிறத நான் உங்களுக்கு சொல்லிடுறேன், அதுக்கப்புறம் வீடியோ முடிச்சிடலாம். அதாவது பிஜேபியை பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் மீது ஊழல் புகார் சொல்லுது. ஆனால் திடீர்னு அவங்க பிஜேபி கூட்டணியில் இணைஞ்சிடுறாங்க. அப்படி இணைஞ்ச உடனே அவங்க புனிதர்கள் ஆகி விடுறாங்க. பிஜேபி என்ன வாஷிங் மிஷினா? பிஜேபி கூட்டணியில் இணைந்தாவோ இல்லை பிஜேபியுடன் கைகோர்த்தாவோ இல்லை கட்சியில் சேர்ந்தாவோ அவங்க நல்லவனா மாறிடுறாங்களே அப்படின்னு கேட்கும்போது அதுக்கு அண்ணாமலை என்ன சொல்றாங்க கேட்டீங்கன்னா, ஏம்பா செந்தில் பாலாஜி அவர்கள் மீது நீங்கள் எவ்வளோ குற்றச்சாட்டு வச்சீங்க, ஆனால் அந்த செந்தில் பாலாஜி அவர்கள் திமுகவில் சேர்ந்த பிறகு அவருக்கு எவ்வளோ புனிதர் பட்டம் கொடுக்குறீங்க, அதெல்லாம் நியாயமா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. நம்ம கூடுதலாக இன்னொரு விஷயத்த சொல்லுவோம். திமுக இணைந்தால் மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா புனிதர் ஆகி விடுவது கிடையாது.
இன்னைக்கு முக்கியமான அமைச்சர் வீட்டிலாம் வந்து பார்த்தீங்கன்னா ரெய்டு நடந்திருக்கிறது. அந்த ரெய்டுக்கு பிறகு என்னாச்சுன்னு சொல்லிட்டு நமக்கு விடையே தெரியல. அந்த அமைச்சர்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இதே பிஜேபி வாஷிங் மிஷினை போய் தான் சந்திக்கின்றார்கள். கூட்டணி வச்சா மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா கூட்டணி கட்சி தலைவர்கள் பிஜேபி வாஷிங் மிஷினில் நல்லவர்களாக மாறது கிடையாது. கூட்டணியில் இல்லாத திமுகவினுடைய அமைச்சர் பெருமக்கள் டெல்லியில் போய் முக்கிய தலைவர்களை சந்தித்து ஈன்னு சிரித்து ஃபோட்டோ எடுத்து போடுறாங்க. அப்படி ஃபோட்டோ எடுத்து போட்ட பிறகு ரெய்டு போன விஷயமே நமக்கு தெரியல. அது டாஸ்மார்க் வழக்காக இருக்கலாம், KN Nehru வீடாக இருக்கலாம், ஏவா வேலு வீடாக இருக்கலாம், ஜெகத்ரட்சன் வீடாக இருக்கலாம், இல்லை துரைமுருகன் வீடாக இருக்கலாம். இங்கெல்லாம் ரெய்டு நடந்தது. ஆனால் அந்த ரெய்டுலாம் என்னாச்சு? இவங்கெல்லாம் எப்படி தூய்மையானவர்களா ஆனாங்க? இவங்களுக்கு ஏன் எந்த நெருக்கடியும் இல்லை? டெல்லி வாஷிங் மிஷின் ஆனது கூட்டணி இல்லை என்றாலும் கூட சுத்தப்படுத்தி விடுகிறதே. இதெல்லாம் மர்மமாகவே இருக்கிறது. annamalai பொறுத்த வரைக்கும் முதலமைச்சர் கேட்ட எல்லா கேள்விக்கும் பதில் சொல்லியிருக்கிறாரு. அது அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இவ்வளோ நேரம் பார்த்த நண்பர்களுக்கு நன்றி. மழை செம்மையாக அடிக்கிறது. அதுவும் எங்கள் ஊரில் 10 நாளாக அடிக்குது. நாங்கள் என்ன பண்ணுறதுங்க? நன்றி.